நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும், எவ்வளவுதான் சொத்து சுகங்களை சேர்த்து வைத்திருந்தாலும் அதில் ஒரு பர்க்கத் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஏனென்றால் அல்லாவிடத்தில் நாம் நம்முடைய செல்வத்துக்காகவும் நம்முடைய சொத்துக்காகவும் நம்முடைய சம்பாதித்துக்காகவும் பர்க்கத்து வேண்டி அதில் நாம் துவா கேட்காமல் இருந்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கேட்பதின் மூலமாக நம்முடைய சொத்துக்களிலும் செல்வங்களிலும் வருமானத்திலும் பர்க்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறான். இப்போது வாருங்கள், அந்த துவாவை காண்போம் இன்ஷா அல்லாஹ். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய செல்வங்களிலிருந்தும் வருமானத்திலிருந்தும் அதிக அளவுக்கு அதிகமான பர்க்கத்துகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாவை கேட்டார்கள். ரப்பி இன்னி லமா அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவை உள்ளவனாகவே இருக்கிறேன் என்று இவ்வாறு துவா செய்தார்கள் அல்லாவிடத்தில். எந்த ஒரு நபர் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை அதிகமாக கேட்கிறாரோ அவருக்கு பர்க்கத்து அதிகமாக கிடைக்கும் என அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் வாக்குறுதி அளிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துவாவை அளவுக்கு அதிகமாக ஓதி நம்முடைய வாழ்க்கையில் பர்க்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.